அப்போது சரியாக ஆல்பர்ட் அந்த மிஷினை கொண்டு வர, இனி அதுக்கான தேவை இருக்காது ஆல்பர்ட் சார் என்றபடி கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து அந்த சண்டை காட்சியை வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தான் ஹரிஷ். ஏண்டா எல்லா விஷயத்திலையும் ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கலாம்னு சொல்லி தானே அந்த டூப்ளிகேட் மாலையை என்கிட்ட விற்க சொல்லி கொடுத்த, இப்போ நீ மட்டும் தப்பிக்க பார்க்குறியா? அப்போது போலீஸ் வண்டியின் சைரன் சத்தம் கேட்டது. அன்றைக்கு அசோக்கின் பிரச்சனையில் காப்பாற்ற வந்த அதே லேடி அசிஸ்டன்ட் கமிஷனர் தான் இப்போதும் வந்திருந்தாள். அவள் அந்த ஏரியாவில் ரவுண்ட்ஸில் இருக்கும்போதுதான் இந்த பிரச்சனை பற்றிய தகவல் வந்தது. அதனால் தானே நேரடியாக பார்க்கிறேன் என்று அவளே இங்கு வந்திருந்தாள். ஹரிஷை பார்த்ததும் அந்த அசிஸ்டன்ட் கமிஷனருடைய புருவங்கள் உயர்ந்தது. ஹரிஷ், நீங்களா? நீங்க எப்படிங்க என்று ஆச்சரியமாக கேட்டவளை பார்த்தவன் ஒரே செகண்டில் அவளை அடையாளம் கண்டு கொண்டான். இது எனக்கு தெரிஞ்சவங்களோட ஷாப் தான், உங்களை திரும்பவும் இங்கே மீட் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை என்று சிரித்தபடி சொன்ன ஹரிஷை அங்கிருந்த பல கண்கள் பொறாமையாக பார்த்தது. ஏனென்றால் அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் இளமையாக அதே சமயம் கம்பீரமாக இருந்தாள். செகண்ட் அட்டம்ப்டிலேயே ஐபிஎஸ் பாஸ் செய்திருந்த அவள் சிறு வயதிலேயே இந்த போஸ்டிங்கிற்கு வந்திருந்தாள். அவள் ஹரிஷை பார்த்து ஆச்சரியப்பட்டது. அவனை மரியாதையாக நடத்தியதை கண்டவர்கள் இப்போது ஹரிஷை இன்னும் பிரமிப்புடன் பார்த்தனர். அவன் யாராக இருக்கும் என்று யோசிக்கவும் தொடங்கினார்கள். சஸ்பெக்ட்ஸ் எங்க? ஏசிபி இப்போதும் ஹரிஷிடம்தான் கேட்டாள். ஏதோ மும்முரமாக ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்களே இவங்க ரெண்டு பேரும் தான் என ஹரிஷ் கை காட்ட, அப்போதுதான் அவ்வளவு நேரமும் சண்டை கட்டுவதிலேயே மும்முரமாக இருந்த இரண்டு பேரும் போலீஸ் வந்ததையே கவனித்தனர். அடுத்த செகண்ட் அவர்களின் முகமும் பீதியடைய அதிர்ச்சியுடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். மேடம், இவன் சொல்றதை நம்பாதீங்க. நான் இங்க திங்ஸ் வாங்க தான் வந்தேன். இவங்கள மாதிரி நானும் அவன்கிட்ட இருந்து ஏமாறாம தப்பிச்சவன் தான். வேகமாக முதலாளை தள்ளிவிட்டு இன்னொருவன் எழுந்து நிற்க, டேய், இன்னுமா இந்த உலகம் உன்னை நம்புன்னு நினைக்கிற என்றான் ஹரிஷ். அப்படிதான் வச்சுக்கோ. ஏன் இங்க பாரு, சும்மா நீ சொல்றது இவன் சொல்றதெல்லாம் கோர்ட் நம்பாது. நான் இவனோட பார்ட்னர்னு நிரூபிக்க உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா என அவன் திமிராக கேட்க, இப்போது எல்லோரும் ஹரிஷைத்தான் முக்கியமாக பார்த்தனர். அவன் சொல்வதும் சரிதான். முத்துமாலையை அது போலி என்று அதை கொண்டு வந்தவனே ஒத்துக்கொண்டான். இல்லாவிட்டாலும் மிஷின் மூலம் நிரூபித்து விடலாம். ஆனால் இப்போது அந்த இரண்டாவது ஆளுக்கும் அதில் பங்கிருக்கிறது என்பதை ஹரிஷ் எப்படி நிரூபிக்கப் போகிறான் என்ற ஆர்வம் அவர்களுடைய முகத்தில் தெரிந்தது. ஓ, நீ அப்படி வரியா? அவ்வளோ இன்டெலிஜென்டாடா நீ என்ற ஹரிஷ் சேரிலிருந்து எழுந்து அவனை நெருங்கி வந்தான். பின்பு சட்டென்று யாருமே எதிர்பார்க்காத ஒரு காரியத்தை செய்தான். எதிரே திமிராக நின்று கொண்டிருந்தவனின் கழுத்தில் கை வைத்து நகராமல் அழுத்தி பிடித்தவன் அவனுடைய முகத்தில் இருந்த தோலை பிடித்து இழுத்தான். அவனுடைய முகம் ஹரிஷின் கையோடு வந்துவிட்டதை பார்த்து அங்கிருந்தவர்கள் அதிர்ச்சியில் கத்தினார்கள். ஆம், அது ஒரு ஆர்டிஃபிஷியல் ஸ்கின் மாஸ்க். அழகான தோற்றத்தை காண்பித்த அந்த முகமுடிக்குள் இருந்த முகம் ரொம்ப கொடூரமாக இருந்தது. அப்படின்னா இது நீதானா? அவ்வளவு நேரம் அமைதியாக நடப்பதை பார்த்து கொண்டிருந்த ஏசிபி பாய்ந்து வந்து அவனுடைய சட்டையை பிடித்தாள். இவன் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? இப்போது ஹரிஷே அவளை ஆச்சரியத்துடன் கேட்டான். ஆ, நல்லா தெரியும். நாங்களே இவனை ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு தான் இருக்கோம். ஆறு மாதத்துக்கு முன்னாடி அம்பத்தூரில் ஒரு பணக்காரர் வீட்டில் நகை பணம்னு திருடிட்டு தடுக்க வந்தவரை கொலை வேற செஞ்சுட்டான். எதேச்சியே கிடைச்ச ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு அது இவன் தான் ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். பட் எங்கே தேடியும் எங்களால் இவனை கண்டுபிடிக்கவே முடியல. இவ்வளோ நாளாக எங்களுக்கு பெரிய தலைவலியாக இருந்த கேஸ் அது. அதையும் சேர்த்து சால்வ் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks என அந்த ஏசிபி மனதார நன்றி கூறினாள். அந்த கேஸில் இவன் மட்டும்தான் சம்மந்தப்பட்டிருக்கானா? ஹரிஷ் யோசனையோடு கேட்கவும் அவனை புரியாமல் பார்த்த ஏசி, இல்லை இன்னொரு ஆளும் இருக்கான், ஆனால் அவரோட முகத்தை எங்களால் இன்னும் ஐடென்டிஃபை பண்ண முடியல. இப்போதைக்கு எங்ககிட்ட அந்த கத்தியில் இருந்த ஃபிங்கர் பிரிண்ட் மட்டும்தான் இருக்கு. பரவாயில்ல, இவனை பிடிச்சிட்டோம்ல, இவனை வச்சு கூடிய சீக்கிரம் அவனையும் கண்டுபிடிச்சிருவோம் என்று அவள் உறுதியாக சொல்ல ஹரிஷ் அவளை பார்த்து புன்னகைத்தான். நீங்கள் அவ்வளோலாம் கஷ்டப்பட வேண்டாம் ஆஃபீஸர் மேடம் என சொன்னவன் போலீஸின் பிடியில் இருந்த இன்னொருவனின் முகத்தையும் பிடித்து இழுத்தான். ஆர்டிஃபிஷியல் தோளால் ஆன அந்த முகமுடி பார்க்க அப்படியே ரியலான முகம் போலவே இருந்தது. இவனுங்க ஸ்பெஷாலிட்டியே டூப்ளிகேட்டை ஒரிஜினல் மாதிரியே ரெடி பண்ணுறது தான் போல. உண்மையிலேயே இவனுங்களுக்கு நல்ல டேலண்ட் இருக்கு. பட் தப்பான பாதையை தேர்ந்தெடுத்துட்டானுங்க. அப்போ அதுக்கான பனிஷ்மெண்ட் அனுபவிச்சு தானே ஆகணும். ஹரிஷ் சொல்லிவிட்டு அந்த திருடனின் தோளில் தட்டி கொடுத்தான். இப்போது சுற்றி நின்ற அனைவருமே வாயடைத்து போய்விட்டனர். ஹரிஷை அவர்கள் பார்த்த பார்வையே மொத்தமாக மாறியிருந்தது. அவன் ஒரு ஜீனியஸ் என்பதை அந்த நிமிடமே அவர்கள் புரிந்து கொண்டனர். ஹரிஷ், நீங்கள் எனக்கு ரெண்டு கிரிமினல்ஸை பிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. Really you are amazing. இது சம்மந்தமாக ஏதாவது ஸ்பெஷல் ட்ரைனிங் எடுத்திருக்கீங்களா என்ன? அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் கண்கள் விரிய கேட்டாள். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சமாக என் மூளையை யூஸ் பண்ணேன், அவ்வளோதான் ஹரிஷ் சிரித்து கொண்டே சொல்ல. அப்புறம் எப்படி ஹரிஷ் இவனுங்க ஃப்ராடுன்னு கண்டுபிடிச்சிங்க? ஏன்னா எனக்கே இவனுங்க முகத்தை பார்த்து எதுவுமே வித்தியாசமாக தோணலையே, நீங்கள் மட்டும் எப்படி கண்டுபிடிச்சிங்க? அந்த ஆஃபீஸர் ஆச்சரியத்துடன் கேட்டாள். அது ஒன்றும் இல்லை, என்கிட்ட இருந்து தப்பிக்க ட்ரை பண்ணப்போ இவன் முகத்தோட ஓரத்தில் ஒரு சின்ன பகுதி லைட்டாக சுருண்டு இருந்துச்சு, அதை வச்சு தான் கண்டுபிடிச்சேன் ஹரிஷ் அசால்ட்டாக சொன்னான். ஆனால் அந்த ஏசிபியால் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவளும் தான் அந்த கிரிமினலின் முகத்தை பக்கத்தில் பார்த்தாள். அவளுக்கு எதுவும் தெரியவே இல்லை. அவள் மீண்டும் சந்தேகத்துடன் ஹரீஷிடம் கேட்க, சிம்பிள், அந்த அளவுக்கு என்னோட கண் பார்வை ரொம்ப ஷார்ப்பா இருக்குன்னு அர்த்தம் ஹரிஷ் சாதாரணமாக பதில் சொன்னான். அவன் அந்த விஷயத்தை பற்றி பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. சரி, எதுவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு நாள் நான் இதுக்காகவே உங்களுக்கு ட்ரீட் தரேன் ஏசிபி கூற அவனும் சம்மதமாக தலையசைத்தான். அதன் பிறகு அவள் அங்கிருந்து கிளம்ப, ஒரு நிமிஷம் மேடம் என்ற ஹரிஷ் அவளை தடுத்து நிறுத்தினான். ஆல்ரெடி ரெண்டு டைம் மீட் பண்ணிட்டோம், ட்ரீட் வேற தரேன்னு சொல்லியிருக்கீங்க, ஆனால் உங்கள் பேர் என்னன்னு சொல்லாமலே போறீங்களே என்று கேட்டான். தன்னுடைய நெஞ்சில் குத்தியிருந்த பேட்ஜை தொட்டு காட்டியவள், Kayalvizhi, Kayalvizhi Suryakumar, assistant commissioner of police என்று கம்பீரமாக சொல்லிவிட்டு பளிச்சென்ற புன்னகையுடன் அங்கிருந்து கிளம்பினாள். இப்போது ஹரிஷின் பக்கத்தில் வந்த அக்ஷரா, ஹரிஷ் நீங்கள் மட்டும் இல்லைனா இன்னைக்கு நான் முட்டாள்தனமாக ஏமாந்து போயிருப்பேன். அதோட என் கடையோட நேமும் ஸ்பாயிலாக இருக்கும். அப்படி நடக்காமல் காப்பாற்றினதுக்கு உங்களுக்கு தான் நான் thanks சொல்லணும் என்றாள். இதுக்கெல்லாம் எதுக்கு thanks? உண்மையிலே எனக்கு இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு. So don't worry Harish சாதாரணமாக சொல்ல, எதையோ கேட்க வந்த அக்ஷரா ஒரு நிமிடம் தயங்கினாள். அதை கவனித்த ஹரிஷ் கேள்வியாய் புருவங்களை உயர்த்த, அது வந்து அந்த முத்துக்களை பற்றி நீங்கள் சொல்லும்போது அதில் ஒரு ப்ரொஃபஷ்னல் டச் இருந்துச்சு. நீங்கள் இந்த ஆன்டிக் ஃபீல்டில் ஏதாவது ப்ராப்பராக ட்ரைனிங் எடுத்திருக்கீங்களா என்ன? அக்ஷரா ஆர்வத்துடன் கேட்டாள். ஒரு செகண்ட் யோசித்த ஹரிஷ், ஒரு சீனியர் ப்ரொஃபஸர் எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறத கவனித்து அவருக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்தாரு என்று பாதி உண்மையை மட்டும் சொன்னான். அதை கேட்டதும் உற்சாகமான அக்ஷரா, அப்படியா? அப்படின்னா இன்னும் அவர் கூட உங்களுக்கு கான்டாக்ட் இருக்கா? முடிஞ்சா அவரோட அட்ரஸை தர முடியுமா என்று கேட்டாள். ஒரே பார்வையில் எப்படி அவன் டூப்ளிகேட்டை கண்டுபிடித்தான் என்பது இன்னமும் கூட அவளுக்கு ஆச்சரியமாகத்தான் இருந்தது. அக்ஷரா சொன்னால் அது சரியாதான் இருக்கும் என்று இந்த துறையில் பெயர் பெற்ற அவளை விடவும் அவனுடைய திறன் ரொம்பவே நுணுக்கமாக இருந்தது. அதனால் அவனுடைய குரு இன்னும் ஜீனியஸாக இருக்க வேண்டும் என்று அவள் நினைத்தாள். சாரி அக்ஷரா, நான் அவரை பார்த்தே ரொம்ப நாள் இல்லை இல்லை ரொம்ப வருஷங்களே ஆயிடுச்சு. எதையோ நினைத்து பெருமூச்சு விட்டபடி ஹரிஷ் சொல்ல அக்ஷராவின் முகத்தில் ஏமாற்றம் தெரிந்தது. ஓகே, பட் நான் உங்ககிட்ட இன்னொரு ஹெல்ப் கேட்கலாமா என்றவள், Akshara fine jewellery and antiques ஷாப்புக்கு கன்சல்டன்ட் ஸ்பெஷலிஸ்டாக உங்களை அப்பாயிண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் என்று ஒரு வழியாக மனதில் இருந்ததை கேட்டுவிட்டாள். எங்கே அவன் மறுத்து விடுவானோ என பயந்தவள், அதுக்காக நீங்கள் டெய்லியும் இங்கே வேலைக்கு வர தேவையில்லை, எனக்கு ஹெல்ப் தேவைப்படும் போது நான் உங்களை கூப்பிட்றேன், அப்போ வந்தால் போதும். இதுக்காக உங்களுக்கு மந்த்லி ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் என்னால் சேலரி தர முடியும், அது ஓகேவா இருக்குமா என்று அவசரமாக எக்ஸ்பிளைன் செய்துவிட்டு அவனுடைய முகத்தையே ஆர்வமாக பார்த்தாள். அவள் கூறிய சேலரி ஹரிஷுக்கு இப்போது ஒரு விஷயமே இல்லை என்றாலும் அவன் இரண்டு விஷயங்களை யோசித்து அந்த வேலையை ஏற்றுக்கொள்ளலாம் என்று தீர்மானித்தான். முதல் விஷயம், எப்படி இருந்தாலும் இது அவனுக்கு பிடித்த வேலை. அண்ட் செகண்ட் திங், எப்போதாவது சந்தனா அவனிடம் என்ன வேலை பார்க்கிறான் என்று கேட்டால் சட்டென்று இதை காட்டி விடலாம். ஒரே கல்ல ரெண்டு மாங்கா, இது கூட நல்ல ஐடியாவா இருக்கே என்று நினைத்தவன் ஒர்க்கில் ஃப்ரீடமும் கொடுத்து போனஸாக சேலரியும் தரேன்னு சொல்கிறீங்க. யாராவது இப்படி ஒரு ஆஃபரை வேணான்னு சொல்லுவாங்களா? ஸோ இதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் என்று சிரித்து கொண்டே கூறினான். அதை கேட்டதும் அக்ஷராவிற்கு ரொம்ப சந்தோஷமாகிவிட திரும்ப திரும்ப அவனுக்கு நன்றி கூறினாள். ஓகே அக்ஷரா, நான் வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சு, அப்புறம் பார்க்கலாம், ஏதாவது தேவைன்னா கால் பண்ணுங்க என்றபடி கிளம்பியவன் எதையோ நினைத்தது போல ஒரு நிமிடம் நின்றான். அவன் தயங்கி நிற்பதை பார்த்த அக்ஷரா, என்னாச்சு ஹரிஷ், ஏதாவது மறந்துட்டீங்களா? நீங்கள் கொண்டு வந்த பேங்கிள்ஸ் நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேனே என்றாள். அதில் நான் ரொம்ப வருஷம் கழித்து ஒரு வேலையில் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு சேலரியில் அட்வான்ஸ் மாதிரி ஏதாவது அமௌண்ட் தர முடியுமா என கேட்டான். அதை கேட்டவுடன் அக்ஷராவின் முகத்தில் ஒரு ஆச்சரியம் தெரிந்தது. ஆனால் அதை வெளிக்காட்டி கொள்ளாமல், ஷோர் ஹரிஷ், ஆக்சுவலி நீங்கள் எனக்கு பண்ண ஹெல்ப்புக்கு நான் முதல்லயே அதை கொடுத்துருக்கணும் என்று சொன்னபடி தங்கள் கடையின் கேஷியரை அழைத்தாள். நோனோ, அது ஒரு ஃப்ரெண்டாக நான் உங்களுக்கு பண்ண ஹெல்ப். நீங்கள் என்னோட இந்த மந்த் சேலரியில் அட்வான்ஸ் கொடுத்தா போதும். ஹரிஷ் சொல்லி கொண்டிருக்கும் போதே இருபதாயிரம் ரூபாயை அவனிடம் நீட்டினாள் அக்ஷரா. இது போதுமா ஹரிஷ்? அவள் கேட்க, இதுவே அதிகம், thank you so much Akshara என்றவன் உற்சாகமாக அங்கிருந்து வெளியில் வந்தான். ராஜேஸ்வரன் ஃபேமிலிக்காக ஆனந்திடம் கொடுத்தது போக அவன் அக்கவுண்டில் மிச்சம் இருக்கும் அமௌண்ட்டே கோடிகளில் தேரும். ஆனால் ஹரிஷ் வேறொரு காரணத்துக்காகத்தான் அந்த டுவெண்ட்டி தௌசண்டை கேட்டு வாங்கியிருந்தான். சரியாக அரை மணி நேரம் கழித்து சந்தனாவிற்கு ஃபோன் செய்த ஹரிஷ் அவளை நேரில் பார்க்க வேண்டும் என்று சொன்னான். அந்த செம்மொழி பூங்காவிற்குள் நுழைந்த சந்தனாவின் கண்கள் ஹரீஷைத்தான் அவசரமாக தேடியது. அவன் திடீரென ஃபோன் செய்து அவளை பார்க்க வேண்டும் என்று சொன்னவுடன் மற்ற வேலைகளையெல்லாம் விட்டுவிட்டு சந்தனா உடனே கிளம்பி வந்திருந்தாள். அவன் வீட்டை விட்டு போன பிறகு சந்தனாவுமே அவனை ரொம்ப மிஸ் செய்தாள். தூரத்தில் வரும் சந்தனாவை பார்த்தவுடன் ஹரிஷ் உற்சாகமாக கையசைக்க சந்தனா அவன் பக்கத்தில் போய் உட்கார்ந்தாள். கொஞ்ச நேரம் எதுவும் பேச முடியாமல் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருக்க சட்டென்று தன்னை மீட்டு கொண்ட ஹரிஷ் அவன் பின்னால் வைத்திருந்த பாக்ஸை எடுத்து அவளிடம் நீட்டினான். அதை பார்த்த சந்தனாவின் கண்கள் விரிந்தன. என்ன ஹரி இது என அவள் திகைப்புடன் கேட்க, அதை வாங்கி பிரிச்சு பார்த்தா தெரிய போகுது என்றான் ஹரிஷ். அவளும் ஆர்வமாக அந்த பாக்ஸை பிரிக்க உள்ளே அவளுக்கு பிடித்த லாவெண்டர் கலரில் அழகான டிசைனர் சாரி ஒன்று இருந்தது. அதை ஆசையாக தடவி பார்த்தவள், என்ன ஹரி சடனா இப்படிலாம் சர்ப்ரைஸ் பண்ற என சந்தோஷத்துடன் கேட்டாள். பிடிச்சிருக்கா பேபி? ஹரிஷ் ஒற்றை வார்த்தையில் பதிலுக்கு கேட்க, ரொம்ப என்றவள் திடீரென ஏதோ ஞாபகம் வந்தவளாக, ஹரி இந்த சாரி எப்படியும் டுவெண்ட்டி தௌசண்டுக்கு குறையாது, இது எப்படி என்று இழுத்தாள். உனக்கேது அவ்வளோ காசு என்று நேரடியாக கேட்க அவளுக்கு சங்கடமாக இருந்தது. அவனிடம் இப்போதெல்லாம் பணப்புழக்கம் இருப்பதை அவளும் கவனித்திருந்தாள். இருந்தாலும் அவளால் கேட்காமல் இருக்க முடியவில்லை. நீ என்ன கேட்க வரேன்னு எனக்கு நல்லாவே புரியுது. அதை கேட்கறதுக்கு எதுக்கு இவ்வளோ யோசிக்கிற? நான் இப்போ புதுசாக ஒரு வேலையில் ஜாயின் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? அங்கே நான் அட்டன் பண்ண ஒரு டீல் சக்ஸஸ் ஆனதுனால சின்ன போனஸ் மாதிரி கொடுத்தாங்க. நாளைக்கு உனக்கு முக்கியமான நாளுங்கிறதுனால இந்த சாரியை வாங்கிட்டு வந்தேன்.
ஹரிஷ் சொல்ல சந்தனாவின் கண்கள் கலங்கியது. அவர்கள் காதலித்த காலத்தில் ஹரிஷ் இப்படித்தான் சின்ன சின்ன சர்ப்ரைஸ் கொடுத்து கொண்டே இருப்பான். கல்யாணம் முடிந்ததும் எல்லாம் தலைகீழாக மாறியிருக்க தாமரை இலை தண்ணீரைப் போல ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டியிருந்தது. இப்போது கொஞ்ச நாட்களாக ஹரீஷிடம் அந்த பழைய உற்சாகமும் துள்ளலும் திரும்பி வந்திருப்பதை உணர்ந்தவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. இந்த இடைப்பட்ட இரண்டு வருஷங்கள் அவர்களுடைய வாழ்க்கை வேறொரு பாதையில் பயணித்திருக்க இந்த பழைய ஹரிஷ் அவளுக்கு ரொம்ப புதிதாய் தெரிந்தான். ஹரி, நீ எப்ப வீட்டுக்கு வருவ என்று திடீரென கேட்டாள். அவளுடைய குரலில் ஏக்கம் வழிந்தோடியது. அவர்களுக்குள் எத்தனையோ மனஸ்தாபங்கள் வந்தபோதும் கல்யாணம் முடிந்த இந்த இரண்டு வருடங்களில் ஹரிஷ் ஒரு நாள் கூட அவளை விட்டு பிரிந்து வெளியே தங்கியதே இல்லை. தன் பழைய நண்பர்களை சந்தித்த அன்றுதான் முதன் முதலாக வீட்டிற்கு வராமல் இருந்தான்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.